Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு உங்களிடத்திலே வருவதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அவர் பலமுள்ளவராய் அவர் நடத்த விரும்புகிறார். ஆனால் மனிதர்களாகிய அநேகருடைய வாழ்க்கையில் இன்றைக்கு பயமுள்ள சூழ்நிலைகள், எதை எடுத்தாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம், வேதனைகள், உள்ளான கவலைகள். நேற்றைய தினத்திலே ஒரு குடும்பத்தை இரவு 10 மணிக்கு மேலாக சந்தித்தேன். அவர்களை சந்திக்கிற அந்த நேரத்தில் மிக கடுமையான ஒரு சூழ்நிலைகளில் அவர்கள் இருக்கிறார்கள். சொல்லும் பொழுது அவர்கள் சொன்ன ஒரு காரியம், எங்க சொந்தத்தில் இருக்கிறவங்க எங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்கிறாங்க, நாங்கள் அவங்க எங்கேயோ எங்கேயோ கோயில்களுக்கும் மற்ற இடத்துக்கும் போயிட்டு வந்து எதையோ செஞ்சு வந்து போடுறாங்க, எதையோ செஞ்சு வந்து போடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது எங்களுக்கு பயமா இருக்கு. ஸோ அது நிமித்தமாய் அந்த குடும்பம் இந்த நேரத்துல பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமையில வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்தாங்க. அவர்களுக்காக போய்விட்டு ஜெபித்து விட்டு வந்தேன். தேவ பிள்ளைகளே, அடுத்த நாள் காலையில கேட்கும் பொழுது, ஐயா நீங்க ஜெபம் பண்ணிட்டு போனீங்க, அந்த என்ன ஜெபம் பண்ணி கொடுத்தீங்க, தேவன் கால்களில் நல்ல ஒரு சுகத்தை கொடுத்தார், ராத்திரி நல்ல தூக்கத்தை கொடுத்தார், இன்னைக்கு ஒரு வேலைக்கு போகிறதற்குரிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்லி அவர்களோடு கூட பேசி நீங்க கண்டிப்பா வேலைக்கு போகணும்னு சொல்லி விட்டு வந்தேன். தேவ ஜனமே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பயங்கள். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது 1 தீமோத்தேயு புஸ்தகத்துல 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல வாசிக்கிறோம், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஆம் தேவ பிள்ளையே, தேவ ஜனங்களே, தேவனாகிய கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை. அவர் கொடுப்பது எப்படிப்பட்டது? பலமுள்ள ஆவி, அன்புள்ள ஆவி, தெளிந்த புத்தி உள்ள ஒரு ஆவி. அதை தேவன் நமக்கு கொடுத்து நடத்துகிறார். அந்த வீட்டோடு கூட பேசிவிட்ட பின்பு இறங்கி வந்த நேரத்திலே அங்கே ஒரு குடும்பம் காத்து கொண்டிருந்தாங்க. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, ஐயா, எங்க வீட்டில் நாங்கள் படுத்து கிடக்கிறோம், நான் இங்கே படுத்திருக்கிறேன், பெட்ல யாரோ படுத்திருக்கிற மாதிரி இருக்கு. நான் பெட்ல போய் படுக்கிறேன், என் வீட்டு வாசல்ல யாரோ படுத்திருக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு காரியம் இந்த இடத்த சுற்றி போய் கொண்டே இருக்கிறது. இது மாத்திரமல்ல, இதை தொடர்ந்து அங்கே இருக்க காரியங்களை நான் விசாரிக்கும் பொழுது, எங்க வீட்டில் எங்க சொந்தக்கார பையன் வந்து வீட்டில் வந்து படுத்திருந்தான். அவன் படுக்கும் பொழுது அவன் சொன்ன ஒரு காரியம், வீட்டுக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கு, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு. தேவ ஜனமே, பயம், பயத்து நிமித்தமாய் பீடிக்கப்பட்ட சூழ்நிலைகள். அந்த நேரமே அவர்களுக்கும் தண்ணி ஜோம் பண்ணி கொடுத்து வீடு ஃபுல்லாக தெளிங்கன்னு சொல்லி ஜோம் பண்ண வச்சுட்டு அந்த இடத்துல இருந்து கடந்து வந்தேன். தேவ ஜனமே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பல காரியங்களை குறித்ததான பயங்கள். அதே போல இன்றைக்கு காலையில ஒரு சகோதரியோடு கூட பேசி கொண்டிருக்கும் பொழுது சொன்ன ஒரு காரியம், வேலையில ரொம்ப நெருக்கிறாங்க பாஸ்டர், அந்த நெருக்குதல் மாத்திரமல்ல, வேலையை விட்டு தூக்கி விடக்கூடியதான சில சூழ்நிலைகள் வந்து விடுமோ என்கிற ஒரு அச்சங்கள் எங்களுக்குள்ளே இருக்கிறது, எனக்குள்ளே இருக்கிறது. இது நிமித்தமாய் என்னுடைய வீடு பாதிக்கப்படுமோ என்கிற பயம் இருக்கிறது. தேவ பிள்ளையே, அவர்களுக்காக ஜெபித்து சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி கொடுத்தார். எதற்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன் என்றால், இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பயத்தின் நிமித்தமாக அவர்கள் நடுங்கி கொண்டிருக்கிறதை பார்க்க முடியும். உள்ளான கவலைகள், இது நிமித்தமாய் பல போராட்டங்கள் தங்களுடைய மனதளவிலே சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலும் ஒரு விதமான பயம் உங்கள் வாழ்க்கையை நெருக்கி கொண்டிருக்கிறது. பயத்தின் நிமித்தமாய் என் சரீரம் என்னவாகுமோ, என் மனது என்ன ஆகுமோ, என் குடும்பம் என்ன ஆகுமோ, நான் என்ன செய்ய போகிறேனோ, என்னுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ, அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் கடந்து போய் கொண்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கையிலே தேவனாகிய கர்த்தர் செய்கிற காரியம் என்ன? எல்லா நிலைகளிலிருந்து உங்களுக்கு வேண்டிய விடுதலையை தருகிறார். போராடி கொண்டிருக்கிறதான அந்த போராட்டத்திலே, மனதளவிலே சோர்ந்து போய் இருக்கிற அந்த தருணங்களிலே தேவனுடைய விடுதலை உங்களுடைய சரீரத்தில் இறங்கவும், தேவனுடைய அற்புதத்தினால் நீங்கள் நிறையப்படவும் தேவன் ஒரு விடுதலையை தருகிறார். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டதான உங்கள் வாழ்க்கையில், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமான ஒரு அற்புதத்தை, நிச்சயமான ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுப்பார். வேதம் சொல்லுகிறது, தேவன் கொடுப்பது பயமுள்ள ஆவியே அல்ல. பயமுள்ள ஆவிய, பயம் இருக்கும், நம்ம கடந்து போகிற சில பாதைகள்ல பயம் இருக்கும். ஆனால் ஜெபம் சகல பயத்தையும் நீக்கி போடும். வார்த்தை பயத்தை நீக்கி போடும். அதை தான் வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்குள்ளே கொடுக்கப்பட்டதான இந்த ஆவியானவருடைய கிருபை என்பது பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமுள்ள ஆவி, அன்புள்ள ஆவி, தெளிந்த புத்தியுள்ள ஆவி, எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம் என்கிற ஒரு நல்ல ஆவியை கொடுத்து கர்த்தர் நம்மை முன்னேறி செல்ல வைக்கிறார். தேவனாகிய கர்த்தருடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு முன்னேறி செல்லக்கூடியதான பலமுள்ள ஆவியை கொடுப்பாராக.
தேவனாகிய கர்த்தர் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுப்பாராக. இவைகளிலிருந்து ஒரு விடுதலை உங்களுடைய சரீரத்தில் உண்டாக, உங்களுடைய குடும்பங்களில் உண்டாக, தேவனாகிய கர்த்தர் உங்களை பாதுகாத்து நடத்த அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எது எது நிமித்தமாய் அவர்கள் பயந்து போய் கொண்டிருக்கிறார்களோ அந்த பயங்கள் நீங்கி போகட்டும். உள்ளான அது நிமித்தமாய் இருக்கிற கவலைகள் மாறி போகட்டும். சோர்வுகள் விலகி போகட்டும். ஆண்டவரே, வசனம் சொல்லுகிற வார்த்தையின்படி தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டது போல பலமுள்ள ஆவி, அன்புள்ள ஆவி, தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்து தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளை ஸ்திரப்படுத்தி, ஆரோக்கியப்படுத்தி, பலப்படுத்தி நடத்தி செல்லுவீராக. கர்த்தருடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் செய்வது என்ன? உங்களுக்குள்ளாக இருக்கிறதான பயத்தை எடுத்து போடுவார், வேதனையை நீக்கி போடுவார், கவலைகளை மாற்றி போடுவார். பயம் நீங்கி போகும் பொழுது தேவனாகிய கர்த்தர் கொடுப்பது என்ன? அன்புள்ள ஆவி. தேவனாகிய கர்த்தர் கொடுப்பது என்ன? பலமுள்ள ஆவி. தேவனாகிய கர்த்தர் கொடுப்பது என்ன? ஒரு தெளிந்த புத்தி உள்ள ஆவி. தேவனாகிய கர்த்தர் உங்களை கிருபையாய் நடத்துவாராக. God bless you. God bless you. God bless you.